அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சிக்கலில் சபரீசன் ஆதாரத்தை வெளியிடும் annamalai, ஓட்டம் பிடித்த அமைச்சர் senthilbalaji. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், யாருகிட்ட எங்க கிட்டேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில அதானி விவகாரம் இப்ப சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. குறிப்பா அதானி அவர்களை மு க ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசன் வந்து சந்திக்கல, அப்படியாப்பட்ட சந்திப்பே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, அதற்கான ஆதாரம் எங்க அவர் வந்து அவரோட சந்திப்பு நடத்தியிருந்தாங்க, அவருடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களோடு அவர் எங்க சந்திப்பு நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் நான் வெளியிட தயார் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சவால் விட்டிருக்காரு. இரண்டாவது விஷயம், நம்முடைய அமைச்சர் senthilbalaji, உனக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா என் மேல நீ கேஸ் போடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ஒரு சவால் விட்டிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியா பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க எப்பங்க annamalai மேல வழக்கு தொடர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதுக்கு ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், அதானி விவகாரம் தொடர்ந்து மூன்று நாட்களா மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்திருக்கக்கூடிய விஷயம் தான் அதானி. அது என்னங்க அதானி விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பட் ஒரு ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தமிழக அரசு அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து மின்சாரத்தை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மின்சாரத்தை கொள்முதல் பண்ணல தான் எக்கச்சக்கமான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்களும் பல அரசியல் தலைவர்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்டா கூட மதிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், நீங்களும் அதானியும் சந்தித்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கூட அவர் அறிக்கை சும்மா வெளியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். அது மிகப்பெரிய அளவுக்கு சலசலப்பு ஏற்படுத்தியது. அப்ப தொடங்கிய அந்த நெருப்பு மறுபடியும் கண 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 கணன்னு எரிந்து மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்பா மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசெண்டா அது சம்பந்தமா annamalai அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல முக்கியமான பல்வேறு விஷயங்களை வெளியிட்டு இருந்தார். குறிப்பா சொல்ல போனா, அதானி அவர்களை சந்தித்ததுல எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அவங்க அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து மின்சாரத்தை கொள்முதல் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அது அங்கதாங்க பிரச்சனை தொடங்கியிருக்கு. இவங்க நாங்கள் அதானியை பார்க்கல, அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களை நாங்கள் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் அதானி சம்பந்தப்பட்ட நபர்களிடம் போய் பேசலையா? நீங்க பேசலன்னு சொல்லுங்க, அவர் எங்க பேசினாரு, என்ன பேசினாரு, யார் யாருக்கிட்டலாம் பேசினார் அப்படின்ற ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் நான் வெளியிட தயார் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடி அடிச்சிருக்காரு.
அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றார், இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. அதற்கு நாங்க சொல்றோம், இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்க கொடுத்திருக்கிறேன்னு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லல. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. ஆனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நான் அதானியை சந்திக்கலேன். நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே. உங்க மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்க போய் கூக்குரல் இடுறாங்க. நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க, அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்துல வைங்க.
இந்த வீடியோ தான். இந்த வீடியோ இப்ப பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு. உண்மையாகவே ஏன் இப்படி மழுப்புறாங்க? அதானியை சந்திச்சிருந்தா உண்மையை சொல்லலாமே, அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து மின்சாரத்தை கொள்முதல் பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து வெளியிடலாமே, அதெல்லாம் இல்லாம நாங்க அவரை போய் பார்க்கலங்க, நான் அவர்கிட்ட பேசவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளவு மழுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அரசியல் சார்ந்த நபர்கள், அரசியல் வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், நம்முடைய ஜாமீன் அமைச்சர், நான் சொல்லலைங்க, annamalai அவர்கள் சொன்னது. மிகப்பெரிய அளவுக்கு annamalai அவர்களுக்கும் senthilbalaji அவர்களுக்கும் இடையில ஒரு வார்த்தை போர் மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா சொல்ல போனா புழல் சிறையிலிருந்து வெளியில வந்த நம்முடைய அமைச்சர் senthilbalaji அவர்களுக்கு உடனடியாக அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்திருந்தாங்க நம்முடைய திமுக அரசு. அதற்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எப்படிங்க நீங்க ஜாமீனிலிருந்து வெளியில வந்த மறுகணமே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பீங்க, இதான் நியாயமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் போகும்போது இன்னொரு பக்கம் இந்த அதானி விவகாரத்துல annamalai அவர்கள் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஆளும் வர்க்கம் திமுகவின் மீது தொடர்ந்து செலுத்திட்டு இருக்காரு. அதனால அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய senthilbalaji அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இடையில வார்த்தை போர் முற்றி மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்படுத்தியது. ரீசெண்டா கூட annamalai அவர்கள் ஒரு சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தார். senthilbalaji அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கருத்தும் உண்மை கிடையாது, அப்படி நான் சொல்றது பொய்யா இருந்தா, அவருக்கு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா என் மேல வந்து வழக்கு தொடர சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகு இப்ப ரீசெண்டா கூட நம்முடைய அமைச்சர் senthilbalaji அவர்கள் அது சம்பந்தமா பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது சும்மா விளம்பரத்துக்காக பொய்யான தகவல்களை வந்து annamalai பேசிட்டு இருக்காரு, உள்ளூர்லயும் தோல்வி ஆயிட்டாரு, வெளியூர்ல போயும் தோல்வி அடைஞ்சிட்டாரு, உண்மைக்கு மாறான கருத்துக்களை மட்டுமே சொல்லிட்டு இருக்காரு annamalai, அது மட்டும் இல்லாம அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு தலைவர் annamalai அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. உடனடியா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சரிங்க இவ்வளவு ஓப்பனா நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அவருடைய குற்றச்சாட்டுகள் பொய்யா இருந்தா அவர் சொல்லக்கூடிய வகையில நீங்க அவர் மேல வழக்கு தொடுக்கலாமே, ஏன் வழக்கு தொடுக்காம நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு மறுபடியும் வழக்கா, மறுபடியும் என்ன போல புழலுக்கு போக சொல்ல போறியா அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸோட அங்கிருந்து நம்முடைய அமைச்சர் senthilbalaji அவர்கள் ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு.
கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மீண்டும் கனமழை எச்சரிக்கை.
இந்த இந்த வீடியோ தான். ஏப்பா நீங்க பாட்டுக்கு பொசுக்குன்னு அவர்கிட்ட வழக்கு போடுன்னு சொல்லிட்டா அவர் யோசிப்பார் இல்லையா? ஏற்கனவே புழல்ல எத்தனை மாசம் வந்து இருந்துட்டு வந்திருக்காரு, மறுபடியும் அவருக்கு ஏதாவது குடைச்சலை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களாயா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய அந்த பதிவுக்கு கீழே, அந்த வீடியோவுக்கு கீழே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. annamalai அவர்கள் சொன்னது பொய்யா இருந்தா தைரியமா அமைச்சர் senthilbalaji அவர்கள் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணலாம். பட் இன்ன வரைக்கும் அதை பத்தி எதுவுமே பேசாம அவரெல்லாம் அரசியலுக்கு லாக்கியே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசி மொழிகிட்டு போறாரோ அப்படின்ற கேள்வியும் இப்ப சமூக வலைதளங்கள்ல எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.